சொந்த வீட்டிலேயே பணத்தை திருடின சீரியல் நடிகர்.
அடிக்கு அடி, ரத்தத்துக்கு ரத்தம்,
பித்தத்துக்கு பித்தமா பாஸ்.
நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு. உக்கர்.
யார் அந்த சீரியல் நடிகர்?
நாம அடிக்கிற மொத அடியே மூர்க்கத்தனமா இருக்கணும்.
Oh my God.
Hi friends, welcome back to my channel. இது உங்கள் K2K channel. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, சொந்த வீட்டிலேயே பணத்தை திருடின சீரியல் நடிகர் யார் அந்த சீரியல் நடிகர்? இந்த ஸ்கிரீன்ல தெரிகிறாரே இவர் தாங்க. இவர் ஏன் திருடினாரு, எதுக்காக திருடினாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக போய் பார்ப்போம். இவருக்கு ஒரு சின்ன ட்ரீம் இருக்குங்க. என்ன ட்ரீம் அப்படின்னா, தன்னுடைய மனைவி வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காப்புல. ஸோ இவரும் வந்து எப்படியாச்சும் நம்ம கவர்மெண்ட் ஜாப்ல வரணும், தன் மனைவிக்கு நம்ம வந்து குறைஞ்சவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி மனப்பான்மை வந்துருச்சுங்க. அதனால நம்ம எப்படியாச்சும் நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாப்ல நம்ம ஒரு ஸ்டாஃபாச்சும் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுட்டு இருப்பாரு. ஸோ அப்பந்தான் வந்து அவங்க மாமாட்ட போச்சுமையும் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, மாப்பிள்ளை உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபா நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நான் அதை உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையை காட்டுவார். உடனே இவரும் அதை நம்பி என்ன செய்யுதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க சமயம் தன்னுடைய சொந்த அப்பா வந்து அவர் கொடுத்து இதை பேங்க்ல போடுற மகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பாரு. அதை வந்து திருடி கொண்டு போய் அவர் மாமனார்கிட்ட வந்து கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட் அப்படி வருது அப்படின்னா,
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம்?
தன் மாமனார்கிட்ட வந்து அந்த 10 லட்ச ரூபா கொடுத்ததை தன்னுடைய மனைவிட்ட வந்து சொல்லிடுறாரு செந்தில். இதுல இன்னொரு ட்விஸ்ட் வருது அப்படின்னா, நம்ம செந்திலோட அப்பா பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த பணத்தை போய் விட்ரா பண்ணிட்டு வர சொல்றாப்புல. ஸோ இவர் வந்து விழி பிதுங்கி இருக்காரு, இப்ப நம்ம என்ன செய்ய
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே.
போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மகன் வந்து இப்படி திருடிட்டான், இப்படி செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா செந்திலோட நிலைமை என்ன,
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா?
மீனா எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? இப்படி சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் நாடகம் ஓடிட்டு இருக்கு. இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இனி வர எபிசோட்ல நாம பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மைண்டன்.
பாய் பாய், டாடா, பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.